டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா 18. குயவர் வீட்டில் எரேமியா. எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு: நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ, அங்கு என் சொற்களை நீ கேட்க செய்வேன். எனவே நான் குயவர் வீட்டுக்கு போனேன். அங்கு அவர் சுழல் வட்டை கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார். குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடிவித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஆண்டவர் எனக்கு அருளிய வாக்கு: இஸ்ரயேல் வீட்டாரே, இந்த குயவன் செய்வது போல் நானும் உனக்கு செய்ய முடியாதா என்கிறார் ஆண்டவர். இந்த குயவன் கையில் உள்ள களிமண்ணைப் போல இஸ்ரயேல் வீட்டாரே, நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். ஒரு நாட்டையோ அரசையோ பிடுங்கி தகர்த்து அழிக்கப் போவதாக நான் எப்போதாவது கூறலாம். எனினும் குறிப்பிட்ட அந்த நாடு தன் தீய வழியிலிருந்து திரும்புமாயின் நான் அதற்கு வருவிக்கவிருந்த தீங்கை எண்ணி வருந்துவேன். அதுபோல ஒரு நாட்டையோ அரசையோ கட்டி எழுப்பவும் நட்டு வளர்க்கவும் போவதாக நான் எப்போதாவது கூறலாம். மாறாக அது என் சொல்லுக்கு செவி கொடுக்காமல் என் கண்முன் தீமை செய்தால் நான் அதற்கு செய்ய போவதாக கூறியிருந்த நன்மையை எண்ணி வருந்துவேன். ஆகையால் இப்போது நீ யூதா நாட்டினரையும் எருசலேம் வாழ் மக்களையும் நோக்கி கூற வேண்டியது: ஆண்டவர் கூறுவது இதுவே, உங்களுக்கு எதிராய் வரப்போகும் தீமைக்கு வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எதிராய் ஒரு திட்டம் தீட்டுகிறேன். ஆதலால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தீய வழியிலிருந்து திரும்புங்கள். உங்கள் வழிகளையும் செயல்களையும் திருத்திக் கொள்ளுங்கள். அவர்களோ, இதையெல்லாம் சொல்லி பயனில்லை, எங்கள் திட்டப்படியே நாங்கள் நடப்போம், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் தீய இதயத்தின் பிடிவாதப்படியே செயல்படுவோம் என்பார்கள். இஸ்ரயேல் ஆண்டவரை மறத்தல். எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே: இது போன்ற செயலை பற்றி கேள்விப்பட்டதுண்டா என்று நாடுகளிடையே கேட்டுப்பார். கன்னி இஸ்ரயேல் பெரும் கோர செயல் ஒன்று செய்துள்ளாள். லெபனோன் மலையின் உறைபனி அதன் பாறை உச்சிகளிலிருந்து அகல்வதுண்டோ? அதிலிருந்து வழிந்தோடும் தண்ணீரால் நீரோடைகள் வற்றி போவதுண்டோ? என் மக்களோ என்னை மறந்து விட்டார்கள். இல்லாத ஒன்றிற்கு தூபம் காட்டுகின்றார்கள். தங்கள் வழிகளிலேயே தொன்மையான பாதைகளிலேயே தடுமாறுகின்றார்கள். நெடுஞ்சாலையை விட்டுவிட்டு ஒதுக்கு வழிகளிலேயே நடக்கின்றார்கள். அவர்கள் நாடு கொடூரமாய் காட்சியளிக்கும். காலமெல்லாம் ஏளனத்துக்கு உள்ளாகும். அவ்வழியே செல்லும் ஒவ்வொருவனும் திகிலடைவான். தலையை ஆட்டிக்கொண்டே செல்வான். கீழை காற்றைப் போல் அவர்கள் எதிரிகளுக்கு முன் அவர்களை சிதறடிப்பேன். அவர்களின் துன்ப காலத்தில் என் முகத்தையல்ல, முதுகையே அவர்களுக்கு காண்பிப்பேன். எரேமியாவுக்கு எதிரான சூழ்ச்சி. அப்போது அவர்கள், வாருங்கள், எரேமியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோம். குருக்களிடமிருந்து சட்டமும் ஞானிகளிடமிருந்து அறிவுரையும் இறைவாக்கினர்களிடமிருந்து இறைவாக்கும் எடுபடாது. எனவே அவர் மீது குற்றம் சாட்டுவோம். அவர் சொல்வதை கேட்க வேண்டாம் என்றனர். ஆண்டவரே, என்னை கவனியும், என் எதிரிகள் சொல்வதை கேளும். நன்மைக்கு கைமாறு தீமையா? என் உயிரை போக்க குழிபறிக்கின்றார்கள். அவர்கள் மேல் உமக்கிருந்த சினத்தை போக்குவதற்காக அவர்களை குறித்து நல்லதை எடுத்து சொல்வதற்கு நான் உம்முன் வந்து நின்றதை நினைவு கூரும். ஆகவே அவர்களுடைய பிள்ளைகள் பஞ்சத்தால் மடியட்டும். அவர்கள் வாளுக்கு இரையாகட்டும். அவர்தம் மனைவியர் விதவையராய் தனியராகட்டும். கணவர்கள் கொல்லப்படட்டும்.
இளைஞர்கள் போரில் வாளால் மடியட்டும். திடீரென கொள்ளைக் கூட்டத்தினர் அவர்களிடையே வரட்டும். அவர்கள் வீடுகளிலிருந்து அழுகுரல் கேட்கட்டும். ஏனெனில் அவர்கள் என்னைப் பிடிக்கக் குழிபறித்தார்கள். என் கால்களுக்குக் கண்ணி வைத்தார்கள். ஆண்டவரே, என்னைக் கொல்வதற்காக அவர்கள் செய்த சதித்திட்டங்களை எல்லாம் நீர் அறிவீர். அவர்கள் குற்றத்தை மன்னியாதேயும். அவர்கள் பாவத்தை உம் முன்னிலையிலிருந்து அகற்றிவிடாதேயும். அவர்கள் உம்முன் வீழ்ச்சியுறட்டும். உம் சினத்தின் நாளில் அவர்களின் செயல்களுக்கு ஏற்றபடி அவர்களை நடத்தும்.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.